மக்களே, நாளைக்கு சந்திர கிரகணம், அதாவது ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த சந்திர கிரகணம்னா என்னன்னா, சூரியன், பூமி, சந்திரன் மூணு நேர்கோட்டில் வரும்போது பூமியோட நிழல் வந்து சந்திரனை பாதியாகவும் முழுமையாகவும் மறைக்கிற நிகழ்வுக்கு பேர் தான் சந்திர கிரகணம். அது எந்த டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நாளை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஸ்டார்ட் ஆகி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஏழுக்கு முடியதா கூகுள் டைம் படி கொடுத்துருக்காங்க. இந்த டைம்ல என்ன பண்ணக்கூடாதுன்னா, பொதுவாகவே வந்து பகல்ல வர கிரகணம் தான் வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியே போனால் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ நம் கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகும்போது அவங்களுக்கு மனசு ஏதாவது ஒரு பதட்டமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக அவங்க வந்து அந்த டைம்ல வெளியே போகாமல் உள்ளேயே இருக்கிறது வந்து சேஃபாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே வந்து அந்த கிரகணம் நடைபெற அந்த டைம்ல வந்து சாப்பிடாம, கிரகணம் நடக்கிறதுக்கு எவ்வளோ முன்னால நம்மளால சாப்பிட முடியுமோ அப்படி சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிட வந்து ஜீரணமா ஜீரணத்துக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஹ் ஹிந்துக்கள் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. ஆஹ் இதே மாதிரி உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் கிடைக்கணும்னா நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.